அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசிக்காரங்க குணத்தின்படி பார்த்தா அவங்களுடைய எந்த ஒரு கடினமான செயலையும் ரொம்ப எளிதாக செய்து முடிக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனராசிக்காரங்க. அதுவும் இல்லாமல் அவங்க முயற்சி செய்தாலே அதில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க தான். அதுவும் ரொம்ப வித்தியாசமாக யோசிப்பாங்க. நம்மளாம் நார்மலாக நம்ம எல்லாரும் ஒரு மாதிரி யோசித்தாங்கன்னா நம்மளுடைய மீனராசிக்காரங்க மட்டும் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுவாங்க. நல்ல புத்தி கூர்மை அவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம செய்கிற காரியத்தில் நம்ம செய்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி நிறைய வாதாடக்கூடியவங்களும் மீனராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட நம்மளுடைய மீனராசிக்காரங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நம்ம மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைவதற்கு எந்த கடவுளை வணங்கினா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் JOTHIDAR பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு தருவார் JOTHIDAR பவன் நம்பூதிரி. வாங்க நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள், அதாவது பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த பதினைந்து நாட்கள் கிரக நிலை எப்படி அமைந்திருக்குது அப்படின்னா, ராசியில் செவ்வாயும் ராகுவும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன் குரு, கலஸ்திரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் அடுத்த பதினைந்து நாட்களும் நண்ப நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா, மே இருபத்தி நாலாம் தேதி அன்று புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறமா உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் இருக்கும், அடுத்த பதினைந்து நாட்கள் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். வீண் மனக்குழப்பம்லாம் நிறைய இருந்துகிட்டு இருக்கும். இனி அந்த குழப்பெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். திடீர்னு உங்களுக்கு கோபம் ஏற்படும். தேவையற்ற வீண் செலவுகள் அதிகமாக உண்டாகிறதுனால நிறைய பிரச்சனைகளும் நிறைய வாக்குவாதங்களும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது.
ஆன்மீக எண்ணெல்லாம் அதிகரித்து காணப்படும். விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலிமா உங்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக அது அமையும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமான நிலை காணப்படுவதனால, கொஞ்சம் இழுபறியாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாகவும் மனக்குழப்பமாகவும் இருக்கும். நீங்கள் திட்டமிட்ட செயல்பாடுகள் எதுவுமே சரியாக நடக்கலையே, கூடுதலாக எந்த ஒரு லாபமும் பெற முடியலையே அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தில் இருப்பீங்க. ஆனால் இந்த வாரம் அப்படி இருக்கும். நான் அடுத்து வர இருக்கிற வாரங்களில் நிச்சயமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதலான பணி சுமையெல்லாம் இருக்குது. வீண் அலைச்சலும் உண்டாவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேல் அதிகாரிகள் உங்களை ஏதாவது அதிருப்திகரமாக ஏதாவது சொல்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. மேல் அதிகாரிகளிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்கள்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன சண்டைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்தாதீங்க. நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. மனம் வருத்தம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் நிறையவே இருக்குது. கவனமாக இருங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவங்களையும் கொஞ்சம் அனுசரித்து செல்றதுனால உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சியான நாட்களாக இந்த பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக பார்க்காம இருந்த உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது ஒருத்தரை நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனாலேயே உங்களுக்கு நல்ல ஒரு மனு மனமகிழ்ச்சியான நாட்களாக இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமையிருக்கு. அவங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் லாபமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. துறையினருக்கு பாராட்டுகள்லாம் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு பயணங்களும் உங்களுக்கு இனிதாக அமையும். அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்க நிச்சயமாக செல்லலாங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபகரமான செய்தியெல்லாம் உங்களை தேடி வருங்க. நண்பர்களுக்கிடையே நல்ல ஒரு உறவெல்லாம் இருக்குது. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. வீண் வம்பு பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமை காத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நன்மையாக முடியும். அவசரப்பட்டு உடனே நடக்கலையே அப்படின்னு அவசரப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக அது பிரச்சனையில் போய் முடியறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. மாணவர்கள் விளையாட்டில் அதிகமாக ஆர்வம் காட்டுவீங்க. அதே நேரத்தில் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதும் ரொம்ப நல்லது. விளையாட்டில் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான ஏதாவது ஒன்று நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. மற்றவர்களுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது.
படிப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ப விளையாட்டில் அதிகம் கவனத்தை செலுத்திட்டு படிப்பில் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. நல்ல ஒரு கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் முல்லை மலர் சாத்தி வழிபடுவது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் முல்லை மலர் சாற்றி வழிபடுறது ரொம்பவும் நல்லது. கல்வியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கும். நம்பிக்கையோடு குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. இப்படி செய்கிறதுனால நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்துக்குமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புனித பயணம்லாம் எங்கேயாவது மேற்கொள்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. எல்லோரிடம் பழகுவது உங்களுக்கு சகசமான பழக்கத்தால் விஐபிகளோட நட்பும் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி திருமணமாகாதவங்களுக்கு நல்ல ஒரு திருமண வரன் அமையறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வழக்கு விவகாரங்களில் பாதிக்கப்பட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கும் புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாளாக நோயினால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு நோயிலிருந்து படிப்படியாக சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக தாய் வழியில் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. மனதில் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஓய்வெடுத்து உல்லாசமாக இருக்க வேண்டிய நாட்களாக தான் இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. நன்மைகள் நிறைய கிடைக்க இருக்குது. அதே மாதிரி நமக்கெல்லாம் இப்போ விடுமுறை நாட்கள் என்பதனால நிறைய சந்தோஷமான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. அதே போல் இன்பமும் துன்பமும் கலந்த வாழ்க்கையாக தான் உங்களுக்கு அமைந்திருக்கு. பல நாள் கனவுகள் நன நனவாகிற மாதிரி நீ இந்த டைமில் உங்களுக்கு உங்களுடைய கனவுகள் அனைத்துமே நனவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆடம்பர செலவுகள்லாம் அதிகமாகுறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த டைமில் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் அமைந்திருக்கு. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வீட்டில் மனமகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. குடும்பத்துடன் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. இது நாள் வரைக்கும் நிறைய செலவுகள் ஏற்பட்டிருக்கும். இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மாணவர்கள் பொன்னான நேரத்தை வீணாக்காமல் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. பெண்களால் சந்தோஷம் இருக்குங்க. வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக செல்வது நல்லது. அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நண்பர்கள் கிட்ட பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக பழகிறது ரொம்பவும் நல்லது. உறவுகளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவர்கள் மூலியமாக உங்கள் உள்ளம் மகிழும்படியான ஒரு நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு குரு பகவானை வழிபடுறதன் மூலிமா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுவும் இல்லாமல் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குபேரனையும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள் காமதேனுவையும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அரங்கநாத பெருமாளையும் வழிபடுறது ரொம்ப சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். முடிந்தால் இவங்களை வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி.